இன்றைய உணவு. கடவுள் மோசேயை நோக்கி இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்றார். விடுதலை பயண நூல் அதிகாரம் 3 அருள்வாக்கு 14. அன்பிற்குரியவர்களே, ரோமாபுரியின் ஒரு பங்கு தலத்திற்கு வருகை புரிந்த போப் பிரான்சிஸ் அவர்களுடன் ஒரு கலந்துரையாடல் கூட்டம். சிறுவர்களுக்கான கேள்வி நேரம். சிறுவன் இம்மானுவேல் ஒலி வாங்கியின் அருகில் சென்று கேள்வி கேட்க நினைத்தவன் தேம்பி தேம்பி அழுகிறான். போப் சிறுவன் அருகே சென்று அவனை அணைத்து கொண்டு என் காதினிலே மெதுவாகச் சொல் என்றார். அக்காட்சியானது ஞான தந்தையோடு ஒரு ஞான பேரன் உரையாடுவது போல் இருந்தது. கடவுள் நம்பிக்கை இல்லாத அப்பா, குழந்தைகள் நால்வருக்கும் திருமுழுக்கு கொடுத்து வளர்த்த அப்பா இறந்து விட்டார். அவர் இப்போது மோட்சத்தில் இருப்பாரா? இதுதான் சிறுவனின் கேள்வி. அவன் அனுமதி பெற்று வெளிப்படுத்தினார் போப். இறந்துபட்ட தந்தையை நினைத்து சிறுவன் இவ்வாறு எண்ணியவாறு அழுகிறான் என்றார். உனது தந்தை நல்லவரே, கடவுள் நிச்சயமாக உனது அப்பாவை குறித்து பெருமைப்படுகிறார். தனது குழந்தைகளை கடவுள் நம்பிக்கையற்றவராக ஆக்கிவிடாமல் திருமுழுக்கு தந்திருக்கிறார். அப்படி செய்த அவர் நிச்சயமாக கடவுள் நம்பிக்கை கொண்டவராகவே இருந்திருக்க வேண்டும். கடவுளுக்கு உனது அப்பாவை நிச்சயமாக பிடித்திருக்கும். உனது துணிச்சலை நான் பாராட்டுகிறேன் என்றார் போப் பிரான்சிஸ். அகரமும் நகரமும் நானே என்கிறார் கடவுளாகிய ஆண்டவர். இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் எல்லா வல்லவரும் அவரே. திருவெளிப்பாடு நூல் அதிகாரம் 1 அருள்வாக்கு 8. இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என அருள்வாக்குரைத்த கடவுள் மாறுகின்ற மனிதரையும் தாம் மாறிடாது அன்பு செய்கின்றார். அதனால் அன்றோ மனமாற்றம் என்ற ஒன்றால் கடவுளை தேடிட வாய்ப்பு ஒவ்வொருவருக்கும் கிடைக்கின்றது. இன்றைய நாள் இறையருளால் இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவருமான மூவரு கடவுளின் அருள்மிக பெற்று அவரது அன்பால் நிலைத்த தன்மை பெற்றிடும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.